ஒரு இருபத்தி நான்கு வயது இளம்பெண், அதுவும் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவங்க. அவங்க படித்த காலேஜ்லேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டும் வாங்கியிருக்காங்க. நல்லா படிக்கிறக்கூடிய ஒரு இளம்பெண். அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே செல்ல மகளாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க தன்னுடைய காதலனுக்கு விஷம் கொடுத்து அவரை கொலை செய்ததுக்காக இப்போது தூக்கு தண்டனை கைதியாக மாறியிருக்காங்க. அவங்க பேர் தான் Greeshma. இந்த கிரீஷ்மாவோட ஸ்டோரியும் அவங்க காதலன் ஷேரன் ராஜோடைய ஸ்டோரியும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Greeshma எப்படி ஒரு தூக்கு தண்டனை கைதியாக மாறினாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்த்துடலாம். Greeshma தமிழ்நாட்டில் களி கன்னியாகுமரி மாவட்டத்தில் களியக்காவிளை பகுதியை சார்ந்தவங்க. Sharon raj வந்து கேரளா மாநிலத்தில் பாரசாலா அப்படின்ற ஒரு இடத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே மலையாளிஸ் தான். ரெண்டு பேருமே ஒரே காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் அவங்க ரெண்டு பேருமே காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய காதல் பல வருடங்கள் தொடருது. கிரீஷ்மாவோட வீட்டில் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. Greeshma கிட்ட அவங்க அம்மா காதலை முறிச்சிக்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க முடியாதுன்னு ஒரே காலில் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் திரும்பவும் மாப்பிள்ளை பார்த்து அவங்களுக்கு ஒரு பணக்கார வீட்டில் ஒரு வரன் அமையுது. உடனே கிரீஷ்மாவோட மனசை மாற்றுறதுக்கு அவங்க அம்மா, அப்பா, மாமனார் எல்லாருமே முயல்றாங்க. அவங்களோட பேச்சை கேட்டுட்டு கிரீஷ்மாவும் Sharon raj கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ என்னை விட்டு பிரிஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஷேரன் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்றதையும் அவங்க அழுத்தம் திருத்தமாக சொன்ன உடனே கிரீஷ்மாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க பல இடங்களில் காதலர்களாக இருக்கும்போது சுற்றி இருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே திரும்ப கேட்டிருக்காங்க Greeshma. ஆனால் ஷேரன் அதை கொடுக்க மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கிரீஷ்மாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களோ என்னமோ தெரியல. ஜூஸ் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு சேலஞ்சை அவங்க காதலனுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னன்னா, ரெண்டு பேருமே ஜூஸ் குடிக்கணும், ஆனால் யார் ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது அப்படின்றது தான். அதுவும் ஒரு வீடியோவாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஷேரனும் கேட்குறாங்க. ஆனால் இல்லை, ஒரு ஃபன்னுக்காக தான் அப்படின்றத Greeshma சொல்கிறாங்க. அதையும் ஏற்றுக்கிட்டு அவங்க குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஷேரன் வந்து இந்த ஜூஸ் என்னால் குடிக்க முடியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல குடின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஷேரன் வந்து குடிக்கவே இல்லை. ரெண்டு பாட்டிலில் ஜூஸ் இருந்திருக்கு. ஒரு பாட்டிலில் வந்து அளவுக்கு அதிகமான பேராசிட்டமல் மாத்திரை வந்து கலந்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஷேரனை கொலை பண்ணணும், அவ தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க Greeshma. ஆனால் அதுலேருந்தும் ஷேரன் வந்து தப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த கிரீஷ்மாக்கு அம்மா வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னன்னா, ஜோசியம் பார்த்ததாவும் அவங்களுடைய ஜாதகத்துக்கு முதல் தாரம் அப்படின்றது நிலைக்காது, ரெண்டாவது திருமணம் தான் நிலைக்கும் அப்படின்றதையும் அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. அப்போது பலியாடா ஷேரனை ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு Greeshma வராங்க.
அவங்க அதை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக ஷேரனை வச்சு Greeshma தாலி கட்ட வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு கோயிலில் வச்சு திருமணமும் நடக்குது. ஆனால் யாருக்கும் தெரியாமல், அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது ஷேரனை பலிகாடை ஆக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டாவது தாரம் அந்த பணக்கார வீட்டு மாப்பிள்ளை நிலைப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணம் கிரீஷ்மாக்குள்ளாடி வருது. இதுக்காகவே ஒரு நாள் ஷேரனை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. அவரும் அவருடைய ஃப்ரெண்டு கூட பைக்கில் வராரு. அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க. Greeshma வீட்டுக்குள்ளாடி ஷேரன் மட்டும்தான் ஹாப்பியாக தன்னுடைய காதலி கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ளாடி போகிறாங்க. அங்கே போனால் அவங்க ஒரு கஷாயம் அப் ஒரு மருந்தை கொடுக்குறாங்க. மருந்தை கொடுத்துட்டு இதை குடிக்க சொல்கிறாங்க. இவரும் எதுவுமே யோசிக்காமல் தன்னுடைய காதலி கொடுக்குறாங்களே அப்படின்றதுக்காக அதை குடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த குடித்த அந்த கஷாயத்துக்குள்ளாடி அவங்க பூச்சி மருந்து கலந்துருக்காங்க. அப்போ இவங்க இது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனேயே Greeshma அவங்க வீட்டில் இருந்தே ஒரு ஜூஸ் எடுத்து குடிக்கிறாங்க. உடனே ஷேரனும் குடிக்கிறாரு. ஆனால் அவருக்கு வாந்தி வருது. உடனே வெளியே ஓடி போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வாந்தி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. அவ அவங்க ஃப்ரெண்டும் வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை நீ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. தன்னுடைய காதலியை அந்த இடத்துல விட்டு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தும் அவருக்கு உடல்நிலை அப்படின்றது வந்து ரொம்பவே மோசமாகுது. ரொம்ப வாந்தி இருக்குது. அவரால் உட்காரவே முடியாத ஒரு நிலைமைக்கு அவங்க அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க ஷேரனை. அங்கே டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜூஸ் மட்டும்தான் குடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொல்லாததுனால டாக்டர்ஸும் ஒரு ரெண்டு நாள் தாண்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை அப்படின்றது வந்து ரொம்பவே மோசமடைய ஆரம்பிக்குது. இது நடக்கிறது அக்டோபர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. அன்னையிலேருந்தே அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. அட்மிட் ஆகி அவருடைய உடல்நிலை திரும்பவும் மோசமடைய ஆரம்பிக்குது. அவருடைய உள் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவர் ஐசியூவில் தான் அனுமதிக்கப்படுகிறாரு. அப்போ இருந்த போதும் எல்லாரும் கேட்கும்போது கூட அவர் பதில் எதுவுமே சொல்லலை. அதாவது Greeshma தான் இப்படி ஜூஸ் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு தகவலை கூட சொல்லலை. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்து இப்படி அவருடைய காதலி வீட்டுக்கு போனோம், அங்கே இருந்தால் ஜூஸ் குடித்தேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்றத சொன்ன உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு டவுட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேஸ் ஒன்றை பதிவு பண்ணுறாங்க. அதில் விசாரணைக்கு அப்படின்னு போலீஸ்காரங்க Greeshma வீட்டுக்கு போகும்போது Greeshma சொன்ன கதை என்னன்னா, அந்த ஜூஸை நான் அவன் குடிச்சிட்டு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்ன பிறகு தான் பார்த்தேன், அந்த ஜூஸ் வந்து எக்ஸ்பிரி ஆயிருக்கு அப்படின்ற ஒரு கதையை விடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டில் அப்படியெல்லாம் கேட்டால் அதெல்லாம் வீட்டிலேயே கிடையாது. இதுக்கு உடந்தையாக இருந்தது யாருன்னா கிரீஷ்மாவோட மாமா நிர்மல்குமார், அவங்க அம்மா சிந்து அப்படின்றவங்க தான். ஆனால் கிரீஷ்மாவை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பல விசாரணைகள் நடக்குது. போலீஸ் முதல்ல ஒரு சாதாரணமாக ஒரு விசாரணையை தான் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஷேரன் வந்து உடல்நல குறைவுனால பதினொன்று நாட்களுக்கு அப்புறம் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து விசாரணையை துரிதப்படுத்துகிறாங்க.
Greeshma கிட்ட திரும்ப விசாரணை போகும்போது முன்னுக்கு முரணாக அவங்க வந்து சொல்றதுனாலையும் அவங்க எங்கெல்லாம் சுற்றுனாங்க காதலர்களாக இருக்கும்போது என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதையும் ஷாரனுடைய மொபைலை வந்து அவங்க செக் பண்ணும்போது இந்த ஜூஸ் சேலஞ்ச் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் அவங்க யோசித்து திரும்பவும் வந்து விசாரணை முடிக்க விடுறாங்க. ஆனால் எந்த வித ஐ விட்னஸும் கிடையாது. அப்புறம் அவங்க அம்மா அவங்க மாமா எல்லாரையும் வந்து கூப்பிட்டு விசாரணை மேற்கொண்டதில் Greeshma தான் அந்த கஷாயம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, விஷப்பூச்சி மருந்தை வந்து அதில் ஊற்றுருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஏன்னா ஷாரனுடைய உடல்நிலை அப்படி இருந்துச்சு, டாக்டர்ஸோட ரிப்போர்ட்டும் அதுக்கு மேட்ச் ஆனதுனால இவங்க தான் குற்றவாளி அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க போலீஸ்காரங்க. அடுத்து கிரீஷ்மாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா மாமா எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இரண்டு வருடங்கள் தாண்டி இன்னைக்கு தான் ஒரு தீர்ப்பு ஒன்று அப்படின்றதே வந்திருக்கு. Greeshma வந்து அந்த காதலரை கொலை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கட கடத்தல், கொலையாகும்படி காயப்படுத்துதல், விஷத்தால் காயப்படுத்துதல், கொலை, ஆதாரங்களை மறைக்கிறது அப்படின்ற குற்றப்பிரிவில் அவங்களுக்கு தண்டனை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க மாமா வந்து இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தனாலையும் அந்த ஆதாரங்களை மறைக்க ஹெல்ப் பண்ணனாலையும் அவருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா சிந்து அப்படின்றவங்க வந்து எந்த உடந்தையாக இருந்தாங்களா, இல்லை கொலை பண்ணுறது ஹெல்ப் பண்ணாங்களா, இல்லை ஆதாரங்களை மறைச்சாங்களா அப்படின்ற எந்த ஒரு ஆதாரமும் இல்லாததுனால அவங்க விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஷாரன் ராஜை கொலை செய்த கிரீஷ்மாவை கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனையை கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் Greeshma வந்து அழுதுகிட்டே தான் இருந்திருக்காங்க. நீதிபதி அவர்கள் அப்போது உங்களுக்கு ஏதாவது உங்கள் தரப்பில் ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது Greeshma ஒரு கடிதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்களாம் அப்படின்னா, எனக்கு வந்து இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முதுகலை பட்டய படிப்பு படிச்சிருக்கேன், எனக்கு இன்னும் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கேன், அதனால் எனக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கான். ஆனால் அந்த அரசு தரப்பு வக்கீல் எதிர் எதிர்த்தரப்பில் அரசு தரப்பு வக்கீல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொண்ணு வந்து பாவம்லாம் கிடையாது, ஒரு வாட்டி கொலை செய்ய அந்த பையனை முயற்சி பண்ணல, ஆனால் பல முறை இதை முயன்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு இருபத்தி நாலு வயதுனா அதே வயது தானே அந்த பையனுக்கும், அவனும் வாழ வேண்டிய வயசு தானே, ஆனால் அவனை கொலை செய்ததுனால இவங்களுக்கு கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தினத்தில் பாறசாலையில் இருக்கிற கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை அப்படின்ற ஒரு முடிவை கொடுத்துருக்காங்க. இந்த தூக்கு தண்டனை அப்படின்ற முடிவை சொன்னதுலேருந்து, தீர்ப்பை சொன்னதுலேருந்து Greeshma அளவே இல்லை, அமைதி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி தண்டனைகள் வரவேற்கத்தக்கதாக இருக்கா? Greeshma பண்ண விஷயத்துக்கு இந்த மரண தண்டனை, தூக்கு தண்டனை அப்படின்றது நியாயம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா இன்னும் இந்த குற்றங்கள் அப்படின்றது குறையும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஸ்டோரியில் Greeshma மேலே தப்பு இருக்கா இல்லை ஷேரன் மேலே தப்பு இருக்கான்று பார்க்குறத விட காதலர்களாக இருக்கிறவங்க ஒரு நல்ல விதத்தில் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய வாலிப வயதில் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணினாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்றது தான் தோணுது. இதனால ஒரு குடும்பம் இல்லை, ரெண்டு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. Sharon ராஜை இழந்து தவிக்கிற அவங்க அம்மா அப்பா வந்து இன்னைக்கு கண்ணீர் மல்க கோர்ட்லேருந்து அவங்க கிளம்பி போகிறது வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருந்திருக்காங்க. அவங்க தன்னுடைய மகனுடைய மரணத்துக்காக பயங்கரமாக போராடி இருக்காங்க. இரண்டு வருடம் கழித்து அவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்றது கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து மனசு உடஞ்சி தான் இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. அதே மாதிரி Greeshmaவோட அம்மாவும் தன்னுடைய மகளை இழந்து தவிக்க போகிறாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்களுடைய தம்பியையும் வந்து மூணாண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.